ஓடி ஓடி உழைக்கணும், ஊரு கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாளும் வளர்க்கணும். ஓடி ஓடி உழைக்கணும். வயிற்றுக்காக மனுஷனங்க களத்தில் ஆடுறான் பாரு, ஆடி பிரிச்சு இறங்கி வந்தா அப்புறம் தாண்டா சோறு. அம்மாவை காரு ஐயாவை கேளு, ஆளு கொஞ்சம் கொடுப்பாங்க. ஓடி ஓடி உழைக்கணும். Right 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 right. ஆறு கடை ஆறு கடை ஆறு கடை.
அடப்பா நீயா
அடப்பா நீயா?
சத்தான் சரியா போச்சு. என்னடா பூ வியாபாரம் பண்றான்னா பீடியா?
ஏ பீடி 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 குடி.
அடா பாய் மென்டல் ஆயிட்டுக்குதாப்பா இவனுக்கு.
ஏ பீடி குடி.
சத்தான் இவன்கிட்ட எப்படி சொல்லிக்கிட்டு நடத்தான் தெரியல.
அடப்பா மெண்டல் ஆயிட்டியா பையன்.
ஏ பீடி பீடி.
ஆமா இரு இரு, நேத்து டீ கடையில் பேசினாங்க உன்னை பத்தி.
ஆ நேற்று டீ கடை என்னை பத்தி ஆ ஆ என்ன பேசுனாங்க?
சுட்டால தூத்து கட்டியாமே நீ.
இல்லை வேற எதுனா சொல்லாது போடுறாங்க. பரவாயில்ல இருக்கட்டும்டாப்பா.
ஆறு கடை ஆறு கடை ஆறு கடை வேலூர் வேலூர் போலூரா செத்து விடா தென்னை மேலே.
ஏ போலூரான் சேர்த்து போடான் தின்ன மேலே. போலூர் சேத்துப்பட்டு திருவண்ணாமலை.
ஏ அப்படி இல்லை, போலூரா செத்து விடா தென்னை மேலே. ஆறு கடை right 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 right
Polur செத்து போடுறான் தின்ன மேல.
right right.
ஏய் அப்புறம் என்ன கேட்க பண்ணா? டேய் சாப்பாடு வேணுமா?
ஏ ஏ சோச்சி ஏ பீடி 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 ஏ பீடி பீடி ஏ சோச்சி சோச்சி சோச்சி.
பீடி பீடி தானே? பீடி அங்க இருக்குது. வா பீடி காட்டுறவா. ஏ சோச்சி வா முன்னாடி வா.
அண்ணா, நீங்க எங்க இருக்கிறீங்களா அண்ணா? நான் உங்களை எப்போது நான் பார்க்க போறேன்னு தெரியல அண்ணா.
என்னுடைய தங்கை எங்க இருக்கிறாளோ?
என்னுடைய மனைவி எப்படி இருக்கிறாரோ? கனிமொழி, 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 உனக்கு எப்படி அம்மா பார்வை எப்படி அம்மா போச்சு?
அண்ணா, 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 ஒரு பாவி எனக்கு சாபத்தை கொடுத்து என்னுடைய இரு பார்வை அழிச்சிட்டாண்ணா.
இந்த குக்கு குக்கு இது பண்ணோம் டவுன்லோடு அது முந்நூறுரூவா எடுப்பாங்களா என்ன?
அரண்மனை சந்தோஷமாக ஆடி பாடிக்கொண்டிருந்தாய்.
அங்கே போயிட்டே அதை கட் பண்ண முடியுமா?
என்ன செய்யறதுண்ணா?
உனக்கு வந்த நிலைமை எப்படி அம்மா?
பாரு, அதான் முந்நூறுரூவா வச்சுருந்துப்பா.
எல்லாம் காலம் செய்த கோலம் தான் அண்ணா இதெல்லாம்.
ஆமாம்,
படுபாவி
ஓ இளவரசர்,
போய் கேளுமான்னு பார்த்தா போயிட்டுக்குது தேவையில்லாத.
யார் அண்ணா?
இளவரசம்மோ எங்க பேனாங்கன்னே
பாவி எனக்கு
அந்த ஆப் இறங்கணும் குக்கு பிரியாணி அது டெலிட் பண்ணு, அக்கௌண்ட் பண்ணிடு, கட் பண்ண முடியும் பாரு.
தெரியலையே. நானா இளவரசர் பயப்படாத, இளவரசர் பயப்படாத, பயப்படாத. உன்னை காப்பாத்தான் நான் வந்து பயப்படாது.
முந்நூறுரூவா பிடிச்சோம்.
ஆமா, அந்த வஞ்சகர்கள் துரோகிகள் என்னை திருத்தி விட்டார்கள் அவர்கள்.
நிறுத்தி விட்டார்களா?
ஆமா, நான் கேட்டதை தரவில்லை, அதனால் என்னை திருத்தி நாலு லட்சம் ரூபாய் கேட்டேன், சேர்த்து அமுச்சிட்டாங்க.
அப்படி என்ன கேட்ட நீ அவர்கள்?
நான் என்ன பண்றது?
உங்களுடைய பணங்களை வாரி கொடுத்தா என்ன?
குத்தா நான் கொடுக்கல எப்படியா? அதனால தான் நான் திருந்திட்டேன்.
அது ஒரு நல்ல திருந்தன இல்லையா?
அதனால தான் நான் திருந்திட்டேன். வந்துட்டேன்பா, உங்களை காப்பாற்ற தான் வந்துக்கிறேன். என்னது கண்ணு
என் தங்கச்சி கண்ணு போய்
பாவி, என்ன சாபம் கொடுத்துட்டாங்க
போச்சா?
மந்திரவாதியா யாரோ மந்திரவாதி
அந்த அந்த வகால் போய்தான், வேற யாரும் கிடையாது.
யாரு?
அந்த ராஜநாக நம்ம நாட்டு தளபதி இருந்தான், அவன் தான்.
தளபதி யாரா?
பாவி.
அவன் தான் போய் இந்த மந்திரவாதி ஆயிட்டான். அவன் மகால் வாய் அவன் சொல்லி தான் நாங்களாம் பண்ணோம் தல வேலை. எவன் தப்பா நினைக்காதுப்பா.
தங்கச்சி கண்டுபிடிச்சிட்டேன்.
அவ்வளோதானே.
மனைவி
உங்க மனைவி தான் நான் கண்டுபிடிச்சுமா. அம்மா நாளையத்தில் இருக்கிறாங்க. ஆமா, எல்லாரும் ஒன்று சேர்த்துக்கலாம்.
இருக்கிறாங்களா?
போங்க போங்க பார்க்கலாமா? போ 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 போ.
கணேச கணேச அந்த
எங்க அண்ணன் எங்க இருக்கிறாருன்னு தெரியல.
அம்மா இதோ உங்க அண்ணன் வந்துட்டாருமா, இதோ வந்துட்டாரு.
மேட்டை கொஞ்சம் நல்லா ஈசி.
எங்க அண்ணன் வந்துட்டாரா? ஐயோ அண்ணா, எங்கடா போனீங்க? உங்களை நான் எங்கெல்லாம் தேடுறது தெரியுமா?
அண்ணா எங்கடா போனீங்க? என்ன எங்கெல்லாம் தெரிஞ்ச? அண்ணியா? அண்ணி அண்ணி
ஆடா பாடா பீடி.
பார்வை போயிடுச்சா?
ஆமா நீ எப்படி இருக்கீங்க அண்ணி?
நான் இருக்கிற நிலைமை எப்படி பார்க்க போறேன்?
எவ கண்ணி
ஐயா, எங்களுடைய நிலைமை திசை மாறிவிட்டது.
நிலமெல்லாம் நம்ம கிட்ட சொன்ன ஆவாது. அம்மா காலிக்குது. அந்த காயமனை வேண்டும் சொல்லட்டும்.
அம்மா தாயே, ஏமா எங்களுக்கு இப்பேற்பட்ட சோதனை, எங்களுக்கு ஏமா இப்பேற்பட்ட தண்டனை?
யார் அண்ணா இந்த ஆளு?
எங்க நோயெல்லாம் நீதான் தாயே குணப்படுத்தணும் அம்மா.
ஏன் போடா பீடி.
சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா வந்து வரோம் தந்திடுவாய் எங்கள் குல தெய்வம் அம்மா.
சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா வந்து வரம் தந்திடுவார் எங்கள் குலதேவி அம்மா.
சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா வந்து வரோம் தந்திடுவாய் எங்கள் குல தெய்வம் அம்மா. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணையே மகமாயி. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி. ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தில் தலைமகளே.
ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தில் தலைமகளே.
ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தில் தலைமகளே. கடை கண்ணாலே பார்த்தருள்வாய் காலமெல்லாம் காத்தருள்வாய். கடை கண்ணாலே பார்த்தருள்வாய் காலமெல்லாம் காத்தருள்வாய். தாயே கருமாரி,
எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி,
எங்க நிலைமையை பாரும்மா. எங்களுக்கு ஏமா இப்பேற்பட்ட சோதனை? எங்க நோயெல்லாம் நீதான் என் தாயை குணப்படுத்தணும் அம்மா.
அபிராமி,
அம்மா
கலங்க வேண்டாம், கண்ணீர் வடிக்க வேண்டாம். இதற்கெல்லாம் காரணம் யார் என்று தெரியுமா?
யார் தாயே?
யாருமா?
இந்த அன்னை ஆதிபராசக்தி தான்.
அம்மா,
நீயா?
உண்மைதான்
நீ என்னம்மா தவறு செய்த?
உங்களுக்கு என்னமா குறை வச்ச நாங்க? எதற்காகமா எங்களுக்கு இப்பேற்பட்ட நிலைமை?
அபிராமி, நான் ஒன்றும் தவறு செய்யவில்லை.
அம்மா
அன்றொரு நேரத்திலே ராஜனாக பெற்றவன் என்னை கோரி கடும் தவத்தில் இருந்தால்
போய் பார்த்துட்டு வந்துட்டியா?
அவனுக்கு சென்று காட்சி அளித்து அவன் கேட்ட பிரகாரம் ஒரு வரத்தை அளித்தேன். அது ஒரு மந்திர கோலாக படைக்கப்பட்டது. அந்த மந்திர கோலை வைத்துக் கொண்டு நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வான் என்று நினைத்தேன். ஆனால் இப்பேற்பட்ட தீய செயலை செய்து கொண்டிருக்கின்றான். விடுவேனா? ராஜநாகம், உன்னை விடமாட்டேன். சாது மிரண்டால் காடு கொள்ளாது. நான் மிரண்டு விட்டால் உதிரத்தை பார்க்காமல் விடமாட்டேன். அபிராமி, இப்பொழுது நீங்கள் அனைவரும் அந்த ராஜநாகத்தை சந்தித்து அவனுக்கு ஒரு வரமளித்தேன் அல்லவா?
அம்மா, ஆமா
ஒரு சாபத்தை அளித்தேன். என்னவென்று? அந்த மந்திரக்கோள் எப்பொழுது உன்னுடைய கரத்தை விட்டு விலகுகின்றதோ அப்பொழுதே அவன் இறந்து விடுவான். நீங்கள் உடனே சென்று அந்த மந்திரக்கோலை தந்திரத்துடன் மீட்டு வர வேண்டும். அது மட்டும் கிடையாது, என்னுடைய அகோர ரூபத்தை நான் இப்பொழுதே அவதாரமாக எடுத்து வருகின்றேன். நான் சென்று வருகின்றேன்.
இது எனக்கு தெரியாம போச்சே. அந்த மந்திரகோல் அவன் கை விட்டு போனா அவன் செத்துருவானா? அதுக்கு தான் அவன் கேட்டா கொடுக்க மாட்டேன்றான்.
ஐயா,
அது எப்படி அரண்மனைக்கு போக முடியும்?
பாத்ரூம் போனா கூட வச்சுக்கினே போறான் அவன்.
எந்த நேரமும் கையிலே இருக்கும்.
அந்த மந்திரக்கல்லை கொண்டு வந்து எங்க மேல வச்சா எங்க நோயெல்லாம் குணமாகும்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா ஆமா. ஆ ஆ அம்மா, நீங்க யாரும் போக முடியாது.
ஆமா
யார் போனாலும் அவன் சும்மா விட மாட்டான். அவனுக்கு தெரிஞ்சாலு நான் தான். எப்படின்னா கஷ்டப்பட்டு அவனை போய் எடுக்கிறதுக்கு நான் முயற்சி பண்றேமா.
ஐயா, ஐயா,
நீங்க இங்கே இருங்க, நான் வந்துடுறேன். நான் போங்க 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 போங்க.
பீடி பீடி
போடா பீடி போடா.
ஆனந்தமாக இருக்கிறாயா?
ஆனந்தி ஆனந்தனா இருக்கிறத அவனே இருக்கிறீங்க.
ஆனந்தம்
ஆனந்தமா?
தவறாக புரிந்து கொள்ளாதே.
இந்த கால் கேட்க மாட்டேங்குது வர வர.
உன்னை விட்டால் எனக்கு யார் இருக்கிறார் இந்த நாட்டிலே? என் கற்சிலையை
பெண்ணே
சொல்லு, நான் சொல்றேன். அதுக்கு எது நான் காது கேட்காதுக்கு முட்டை கொடுக்கணுமா?
மொட்டை கொடுக்கணும்.
மாமா ஆ
பார்க்கும் பொழுது மறக்க மனம் இருந்தால் உன்னை மறந்திருப்பேன். இருப்பது ஒரு மனம் அல்லவா? உன்னை எப்படி மறக்க முடியும்?
மறக்க முடியுமா?
எப்படி மறக்க முடியும்? ஈரம் இருக்க வரை இலைகள் உதிர்வதில்லை. இந்த மீனா இருக்க வரை என் நம்பிக்கை ராஜனாக நம்பிக்கை வீண்போவதல்லவா?
உண்மையாகவா?
சந்தோஷமாக இருக்கிறது. எனக்காக இவ்வளவு வேலை செய்தாயே, உனக்கு மணிவிடை சுட்டி இந்த அரண்மனையில் இந்த சிம்மாசனத்தில் அமர வைக்க வேண்டும் என்று மனக்கோட்டை கட்டி வைத்திருக்கிறேன். நீ என்னை அணைக்கும் பொழுது அவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறது.
ஆ ஆசைப்பட்டு பார்த்தா ஒரே அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷன் வரட்டுமே, அடியம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே, அடியம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தர.
கஸ்டமர் கேருக்கு தான் கால் பண்ணி பண்ண முடியும். Q customer service chat or email. Mail பண்ணணும், இல்லைன்னா கால் பண்ணி தான் பேச முடியும். கூகுள் இருக்கு.
ஆசைப்பட்டு பார்த்தா ஒரு அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷன் வரட்டுமே, அடியம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே, அடியம்மாடி ஆயிரம் தான் வாங்கி.
மெயில் பண்ணுவியா? பதினேழு ஜனவரி. அடுத்த பில்லு வந்து ஏப்ரல். மூணு மாதத்துக்கு பதினஞ்சு கேன்சல் பண்ணிவிடு. மெயில் போடு. அதான் அவன் காசு
எப்படின்னா எத்துலான்னு பார்த்தா அவன் வேற பார்த்துக்கினே இருக்கிறான். முட்டை கண்ணு வேற யாருன்னா வருவோம் செவடியா விட மாட்டேங்கிட்டியே, பின்னாடியே வரேன்.
கொஞ்ச நேரம் அங்கே வந்து பார்த்தா எழுந்துருப்பான். மெயில் போட்டு கேன்சல் பண்ணிடு.
மாசி மாசத்துல கல்யாணம் வீதி ஊர்கோலம் மூணு முடிச்சு போட ஒருத்தன் ஓடி வருவான்.
என்ன
நல்ல மாப்பிள்ளை கையும் அழகு காலும் அழகு கட்டழக பாண்டி நான் பார்த்து வணங்கினானே
முடிஞ்சு போச்சு வேலை.
ஓத்தா இவனுக்குலாம் ஏது புரியுது?
கோவிந்தா கோவிந்தா.
ஓ அத்தா, உனக்கு எல்லாம் கேட்கும். அதான் நானே வயிற்று வச்சிருக்கிறேன். என்னடி இது போயிட்டானேம்மா.
நடக்கலையா?
ஐயோ
மூச்சு வந்தா இல்லையா?
இல்ல.
யாராவது பாத்தீங்களாமா?
ஓயா சீமா,
அழுவ வாடி.
யா சீமானே பாத்தீங்களா? யா சீமானே நல்லா உழைக்காத சாணங்கள் அந்த பெரிய மாமாட்டு பேடையப்போ. நான் எந்த குறைய சொல்ல வேண்டியோ என்ன பெத்தமோ.
டெம்பரேச்சர் வச்சு பாரு.
நான் யாருக்கிட்ட என் குறைய நானு சொல்ல வேண்டியோ? அண்ணா உன்னதானா?
சொல்லு வந்தானப்பா சொல்றப்பா.
ஏமா நீ டெம்பரேச்சர் குத்து பாரு.
ஆ
ஏம்மா அங்க போய் இங்க வந்துட்டு போற ஓனர்கிட்ட.
ஐயோ எப்பா போ போறியா? நான் போ கரும்பட்டா டே மிளகா காய வச்சுக்கிறேன், கொஞ்சம் எத்தனை வர சொல்றியா? கொஞ்சம் இதாயிட்டு நான் வந்துடுறேன் உடனே. நான் எப்படி என் குறைய நானு சொல்ல வேண்டியோ? ஆட்டுக்காரு அது மேலு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன் நீ ஓயா சீமா, ஐயோ வர மாட்டேங்குதம்மா. திடுக்குன்னு என்ன பார்த்து ஏன் பார்த்துன்னு கூட உன்னை தூக்கி போக கூட ஆள் இல்லையாடியோ என்ன பெத்தமோ. ஒரு அழுகுறாங்கன்னா சிரிக்கிறமா யாருன்னா? எனக்கு
ஏன்டி நீ அடங்கடா பரவாயில்ல.
ஐயோ நீ தூங்குப்பா குழந்தை, மணி தூங்கின்னு தானே இருக்க. ஆ வேற எதுவுமே இருக்குது.
நீ அவர் மூணு ஏத்துற பேர் இருக்குது.
அதே நினைப்பா அந்த சீமா.
போடா.
அது வரைக்கும் பிடிக்க மாட்டான்.
என்னங்க ஓடக்கர மண்ணெடுத்து நான் ஊரு செஞ்சு வச்சேன். ஓடையெல்லாம் தண்ணி வந்து ஒன்னே மட்டும் பிரிச்சதென்ன ராசாவே, ஒன்னை மட்டும் பிரிச்சதென்ன ராசாவே.
உங்கள் நம்பர் போடுங்க, சேனல் லிங்க் பண்ணுறேன், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் மட்டும் பண்ணுங்க.